திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் 2026ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் மற்றும் டைரிகள் விற்பனை மதுரையில் துவக்கம். திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் அழகிய கேலண்டர்கள் மற்றும் டைரிகள் வெளியிட்டுள்ள நிலையில் மதுரையில் அதன் விற்பனை துவங்கியது. பக்தர்கள் ஏராளமானோர் பெரும் மகிழ்ச்சியுடன் திருமலை திருப்பதி தேவஸ்தான கேலண்டரை பெற்றுச் சென்றனர். புத்தாண்டு பிறப்பை ஒட்டி ஒவ்வொரு ஆண்டும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் அழகிய கேலண்டர் மற்றும் டைரிகள் வெளியிடுவது வழக்கம். வண்ணமயமான இந்த கேலண்டர்கள் மற்றும் டைரிகளில் வெங்கடாஜலபதி மற்றும் தாயாரின் வண்ணமயமான படங்கள் அலங்கரிக்கும். எனவே பக்தர்கள் அவற்றை போட்டி போட்டுக் கொண்டு வாங்கிச் செல்வர். இந்த நிலையில் மதுரை தபால் தந்தி நகர் அருகே அமைந்துள்ள திருமலை நகரில் செயல்பட்டு வந்த திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் தகவல் மையத்தில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் 2026ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் மற்றும் டைரி விற்பனை துவங்கப்பட்டுள்ளது. முன்னதாக அலுவலக வளாகத்தில் ஸ்ரீதேவி பூமிதேவி தாயார்களுடன் எழுந்தருளியுள்ள பெருமாள் பாதங்களில் 2026ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் மற்றும் டைரிகள் வைக்கப்பட்டு அழகர் மலை கள்ளழகர் திருக்கோவில் அம்பிபட்டர் தலைமையில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டு கேலண்டர் மற்றும் டைரிகள் விற்பனை துவங்கியது. ஒருங்கிணைப்பாளர் குணசேகரன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முதல் நாளிலேயே ஏராளமான பக்தர்கள் திருமலை திருப்பதி தேவஸ்தான 2026ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் மற்றும் டைரிகளை மகிழ்ச்சியுடன் வாங்கிச் சென்றனர். உயர்தரமான தாள்களில் வண்ணமயமாக அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ள இந்த கேலண்டர்களில் திருமலை திருப்பதி ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத மலையப்ப சுவாமி, பத்மாவதி தாயார், திருப்பதி சோமஸ்கந்தமூர்த்தி, சீதா லட்சுமணருடன் கோதண்டராமசுவாமி, திருப்பதி கோவிந்தராஜ பெருமாள், ருக்மிணி சத்யபாமா சமேத வேணுகோபால சுவாமி என சிறப்புற அலங்கரிக்கப்பட்ட பெருமாள் மற்றும் தாயார்களின் வண்ணமிகு படங்கள் இக்கேலண்டரில் அமைக்கப்பட்டுள்ளன.